அவன் என்றுமே போற்றிடும் வீரன், அரசியல் கரிகள் கைவிடும் தீரன், தெய்வம் என்பதை எனக்கு கீதன், அரிகள் என்பதை எனக்கு கீதன், நானே மன்னாதி மன்னவன். இந்த நானிலம் போற்றிட மாநிலம் கொண்டவன் நானே மன்னாதி மன்னவன்.
நானே ஆ
தெய்வ திருப்பணி செய்திடுவேனே, சீராயனை பணிவேனே. தெய்வ திருப்பணி செய்திடுவேனே, சீராயனை வழிபடி என் குலவிலகின தானே, வழிபடி என் குலவிலகின தானே, நானே மன்னாதி மன்னவன். இந்த நானிலம் போற்றிட மாநிலம் கொண்டவன் நானே மன்னாதி.
ஆ ஆ.
ஆதியாய் அனாதையாய் ஜோதியாய் சுடராய் சுடர் ஒளியாய் பால் கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமன் திரு பாதங்களை தொட்டு. ஆமாம், இதுதான் நீர்வளம், நிலவளம், குடிவளம், அனைத்து வளங்களும் செழித்தோங்கும் நாடு மதிவதனாபுரி. மதிவதனாபுரி. இந்த மதிவதனாபுரி நாட்டை ராஜசேகர மன்னனின் பெயரோடு என் மக்களுக்கு யாதொரு குறையும் இன்றி சீரும் சிறப்புடனே ஆட்சி செய்து வருகின்றோம். அப்படி இருந்த பொழுதும் ஒரு நேரத்தில் திருமணமாகி குழந்தை செல்வமே கிடையாது. அப்பொழுது முக்கண்டாரி அந்த பரமனை கோரி ஈசனின் அருளால் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அப்படி ஈசனின் அருளால் பிறந்த குழந்தைக்கு சிவமணி, சிவமணி, சிவமணி என பெயர் வைத்தோம். அப்படி இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுத்த ஆண்டவன் மற்றொன்றை பறித்து கொண்டார். குழந்தை பிறந்ததுமே எனது மனைவியோட பெற்றெடுத்த தாய் இருந்து விட்டார். அன்று முதல் இந்நாள் வரை யாதொரு குறையுமின்றி தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் மார் மீதும் தோள் மீதும் போட்டு சீரும் சிறப்புடனே வளர்த்து வருகின்றோம். அப்படி இருந்தாலும் அனுதினமும் எனக்கு முன்னதாக வந்து காவலுக்கு காவல்.
அகில மச்ச வேலைய பாட்டு கொஞ்சம் கேளு, நான் அரிய மாதிரி ஆளு சிக்காதிட காலு. அஜந்தா அஜந்தா தொக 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 தொக. அகில மச்ச வேலை என் பாட்டு கொஞ்சம் கேளு, நான் அரிய மாதிரி ஆளு சிக்காதிட காலு. அஜந்தா அஜந்தா கொல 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 சூப்பர். நான் பாட்டெடுத்து பாடுவேண்டா சோக்கா, நான் பாட்டெடுத்து பாடுவேண்டா சோக்கா, நான் யாரையம்மா பிடிக்க மாட்டேன் காக்கா. நான் பாட்டு பாடி வந்தேனடா நேக்கா, நான் பாட்டு பாடி வந்தேனடா நேக்கா, என் பாட்டை நீயே கட்டு கூட சோக்கா. அதே வந்தா வேலை உன் வாயிலையா. நான் மெண்டல.
யாரு மெண்டலு?
ஏய் மெண்டல், ஏய்.
ஏய்,
சலாம் அலைக்கும் பாய்,
என்ன சொல்ற?
சலாம் அலைக்கும்.
என்ன இடம் இது?
அடி அடியா மாறு.
எப்பேற்பட்ட திருச்சபை? இந்த சபையில எப்படி பேச வேண்டும்?
ஐயோ நான் வளர்க்க வேண்டும், இல்லை எல்லாம் சூத்து கிஞ்சிடும்.
நாவடக்கம் தேவை.
எனக்கு எனக்கு
யாரிடத்துல பேசுகின்றோம், என்ன பேசுகின்றோம் என்பதை அறிந்து தெரிந்து புரிந்து தெளிவாக பேச வேண்டும்.
ஆமா தெளிவாக தான் பேசணும்.
அப்படி இல்லை என்றால் என்ன நடக்கும்?
ஐயோ இல்லைன்னா வெளியே எடுத்து போய் கச்சிருவேன்.
யார்?
ஏய் மண்டல, ஏய்
ஏய், இது எப்பேற்பட்ட நாடு?
இப்பதான் வண்டி கிளம்புது. அதான்டா பாடு பாரு பாரு பாரு.
கேட்டு பாரு, சொல்வது உன் பெரும் பாடு.
அதேதான்
ஏய், இது எப்பேற்பட்ட நாடு?
அதேதான்டா,
என்னதான்டா? நீர்வளம், நிலவளம், புலிவளம் அனைத்து வளங்களும் செழித்தோங்கும் நாடு.
அதேதான்டா பாடு. வந்ததுல இருந்து அதே தான் சொல்லிங்கிற. நாடு நாடு நாடுன்ற வசனத்தை மறந்துட்டான் பாரு பையன்.
யாரு? ஏய், மதிவதனாபுரி.
வாரா மதி வதனா பூரி.
பூரி இல்ல, சப்பாத்தி. மதிவதனாபுரி.
அதே தாண்டா.
இந்த மதிவதனாபுரி நாட்டை மக்களுக்கு யாதொரு குறையுமின்றி சீரும் சிறப்புடனே ஆட்சி செய்து வருகின்றோம்.
என்று ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் அன்னை தினமும் எனக்கு முன்னதாக வந்து அரியணை சுத்தம் செய்து மன்னர் பெருமான் வருவார் வருவார் என்று வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருக்க வேண்டும்.
ஆமா ஆமா ஆமாங்க.
காவல் நீ ஏன் என்று காலதாமதம்?
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் என்னடா காலத்தாம நீங்க என்ன கேட்கறீங்க?
ஆமாண்டா.
ஐயா நான் காவல்காரன், நான் நிக்கலாம்.
ஆமா.
நீங்கள் யார்? என் சாமா எஜமா எஜமா. நீங்க நிக்கலாம், நீங்க நிக்கலாமா?
எஜமான், என் நாட்டுக்கு அரசன்.
உக்காரு. எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேட்கறீங்க?
ஆமாண்டா.
ஐயா நான் காவல்காரன், நான் நிக்கிறேன். நீங்கள் யார்?
எஜமான்.
எஜமா. அவ்வளவு தூரத்துல உட்காந்துக்கிறீங்களே, நான் இங்கிருந்து பேச உங்களுக்கு கேட்குமா?
என்ன பண்றோம்?
கேட்காது. ஏந்து வந்து நில்லு.
ஏய், எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவல் என்று ஏன் கால தாமதம்?
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம் அப்புறம் நீங்க என்ன கேட்கறீங்க?
ஆமா ஆமாண்டா.
ஐயா நான் காவல்கார கணப்ப கட்ட அமாண்டா போட்டேன். ஆமா நான் கலப்ப கட்ட காவல்காரன் நான் நிக்கலாம், நீங்க நிக்கலாமா?
ஆமா.
எனக்கு எனக்கு அப்படியே கை காலெல்லாம் வலிக்குதுங்க எனக்கு.
அப்படியா? நமக்கெல்லாம் அரசனாயிற்று, அவரால் நாம் பிழைக்கின்றோமே, அவர் நிற்பது உனக்கு கால் வலிக்குது.
ஆமா ஆமாங்க
ஏ, பாசம் என்றால் இது அல்லவா பாசம்?
ஆமா.
சரிடா.
நீ உக்காரு போ.
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலத்தாம இம்மைதான். எனக்கு முன்னதாக வரக்கூடியவன் ஏனடா காலத்தாம நீங்க கேட்கறீங்க.
ஆமாண்டா,
ஐயா நீங்கள் யார்?
இந்நாட்டு அரசன்.
எஜமா.
ஆமா, காவல்காரனாய்
நான் காவல்காரன். நான் இவ்வளவு தூரத்தில் நின்று பேசுற உங்களுக்கு கேட்குமா? ஏன் வந்து நில்லு, டைம் இல்லை.
கேட்கறதா?
உங்களை வச்சிருந்த ஒரு எப்படின்னா ஓட்டி தெரியுதாப்பா.
உன்னை சிறை எடுத்தாச்சு, உன்னை சிறை எடுத்தாச்சு.
வா
இதுக்கு மேல எந்த வழியில தப்பிக்க முடியாது.
எப்படின்னா உங்களை கேட்டுட்டுனா எனக்கு அது போதும்.
என்ன என்ன பேச போறீங்க?
அப்பா ஐயா, நான் ஊர்ல ஒரு 10,000 கடன் வாங்கிட்டேன்.
10,000.
ஆமா, இந்த கடன்.
டேய், வாழ்க்கையில குடும்பம் என்றால் கடன் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா, எங்க குடும்பம்
ஆனா அளவுக்கு தகுந்த மாதிரி வாங்கணும்.
உண்மைதாங்க. அழகு தகுந்த மாதிரி வாங்கணும் தான். நம்மளும் நம்மளுக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கியிருக்கணும். நம்ம உள்ள சொல்லித்தர வசனத்தையே வெளியே சொல்ல முடியல. 3.5 லட்சம் ரூபாய் எப்படி அப்ப நெஞ்சு மேல அடிச்சாண்டா.
யாரு யாருடா? யார் யார்?
ஏய், கபடி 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 கபடி.
என்னடா பண்றா?
10,000 கடன் வாங்கிட்டுங்க. இந்த கடங்கார தினத்தோறுமா என் வீட்டான வந்து என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க.
அசிங்கப்படுத்துறா.
எனக்கு
வாங்கின கடனை கேட்க வரதானே செய்வாங்க. கேட்பதற்கு முன்பாக நாமளே தந்துடணும்.
எப்படியா
கேட்பதற்கு முன்பாக.
ஐயா, என்கிட்ட பணம் இல்ல, உன்கிட்ட பணம் இருந்தது, இல்லாத வச்சுதான் நான் உன்கிட்ட வந்து பணம் வாங்கினேன்.
ஆமா இருந்தது. ஆமா,
திருப்பி நீ ஏன் என்ன கேட்கற?
டேய், அப்பொழுது இல்ல, இருக்கும் பொழுது தரணும்.
ஏங்க என்கிட்ட பணம் இல்லைங்க, என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு உன்கிட்ட வந்து கேட்கறேன்.
சரி, நீ இல்லைன்னு வாங்கினே, பிறகு என்ன செய்ய வேண்டும்?
அந்த
வாங்கிய பணத்தை வைத்து ஏதாவது தொழில் செய்ய வேண்டும்.
அதாங்க.
ஏதாவது செய்து அதற்குண்டான வருமானத்தை ஈட்டி கடனை அடைக்கணும்.
ஆமா, நீ என்ன பண்ண?
என்ன பண்ண?
அட்வான்ஸ் வாங்கி
நான் என்ன பண்ண? என்ன பண்ண?
எங்கேயோ கொடுத்துட்டு வந்த தெரியும்.
எங்க?
ஐயா, இந்த கடத்தை எப்படின்னா கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு
ஏய், என்ன பண்ணுன்னு கேக்குறியா? எங்க எப்படி இருந்தது வீடு? இனியாவில வந்து இன்பமா வீட்டு வேலையை ஆரம்பிச்சுக்கிறேன். இன்னும் 2 லட்சம் ரூபாய் கேட்டுக்கிறேன்.
இன்னும் 2 லட்ச ரூபாய் அந்த செருப்பால் அடி.
கேட்டுக்கிறேன்.
இன்னும் 2 லட்ச ரூபாய் யாரையோ மொட்டை போடலாம் பாக்குறேன் போல.
யாரு மொத்தம்?
ஐயா, உன் பேர் என்ன?
ஏழுமலை.
அம்மால ஏழு மலை ஏரிக்கையம். இந்த கருத்தை எப்படியாச்சும் கொடுத்தான்னு சொல்லிட்டு எங்க வீட்டை சுத்தி பாக்குற. எங்க வீட்டை மாடு அதிகங்க,
மாடு அதிகம்.
மாடா மாடா என்ன சொல்ற?
மாடு அதிகம். ஆமா, மாடு அதிகங்க,
நான் வந்து பார்த்தேன், ஒண்ணு கூட காண.
மாடு அதிகம்,
ஓ, கழனி ஓட்டி முட்டுருப்பீங்க. சரி, அதிகம்.
மாடு அதிகம். ஆமா
ஆ ஆ ஆ
அப்பா, மாடு அதிகம் எங்க வீட்டுல.
என்னடா என்ன அதிகம்? அதிகம்னா எப்படி?
10 மாடு கேக்குறியா? கிடையாது.
சரி.
10 மாடு, 5 மாடு, 20 மாடு, 30 மாடு, 40 மாடு, 50 மாடா?
பொறுமை மாடு
ஏண்டா ஒரு 10 மாடு இருக்குமா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
20 மாடு இருக்குமா? 50 மாடு இருக்குமா? 100 மாடு இருக்குமா? ஒரு பண்ண அளவு இருக்குமா? எத்தனை மாடுதான்?
எவ்வளவு வேண்டாம்?
ஒரே மாடு தான்.
இது மாடு அதிகமான மாடு. அப்பயே பார்த்தேன் நான், வீட்டாண்ட சாணி கூட கிடையாதுடா.
10 மாடு கூட மேய்ச்சலடா. அப்ப இந்த ஒத்த மாடை மேய்க்கிறது அது உன்ன மாதிரி அடங்காத மாடு தான்.
உன்ன மாதிரி மாடுடாதியா?
இந்த மாட்டை வித்தாச்சுன்னா இந்த கருத்தை கொடுத்தவனு சொல்லிட்டு ஒவ்வொரு சந்தைக்கா மாட்டை ஓட்டி மாறேன்.
ஓட்டின்னு போற
ஒவ்வொரு சந்தைக்கா மாட்டை ஓட்டி மாற மாடு விற்கல.
விக்கல.
அடே டே, இந்த கருத்தை கொடுத்தாகணுமே, மாடு வேற விற்கலையேன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு திண்ணை மேல உட்காந்து யோசிச்சுட்டு உட்காந்து இருக்கிறேன்.
ஆமா, யோசனை செய்து கொண்டு இருக்கிற மாடும் விற்கவில்லை.
எங்க வீட்டுக்கு எதிரில் இவரை மாதிரி ஒரு பெரியவர் எதிரில் உட்காந்துருந்தார். தம்பி தம்பி இங்க வாரான்னு என்னை கூப்பிட்டாரு. நீ தினந்தோறமா மாட்டை ஓட்டி மாத்த நான் பாக்குறேன், மாடு விற்கலையா கேட்டார்.
பாக்குறேன்.
ஆமா ஐயா, மாடு விற்கலன்னா படத்துல தெரியலன்னா கடங்கார வந்து கழுத்தை பிடிக்கிறாங்க. தம்பி தம்பி, மாட்டை சும்மா ஓட்டி மாட்ட யாரும் வாங்க மாட்டான், மாட்டை செனையாக்கி ஓட்டி போ வாங்குவான்னாரு.
வாங்க மாட்டாங்க. அதுக்கு எப்படி வருது?
மாட்டை செனையா ஓட்டி போனா வாங்கிக்குவாங்க.
அப்படி சொல்லு.
நான் என்ன பண்ணேன், மாட்டை ஆசி பித்திரி ஓட்டி மாறேன்.
என்ன பேசுறீங்க?
என்ன பத்திரியா?
அது
மருத்துவமனை மருத்துவமனை.
மருத்துவமனை, கால்நடை மருத்துவமனை.
அங்க ஓட்டி மாறங்க, அங்க ஓட்ட மாட்டேன, அங்க இரும்பால கழி கட்டி வச்சுக்கிறாங்க.
ஆ
ஆமாண்டா.
அது இது கூண்டு மாதிரி கட்டிட்டாங்க.
சரி.
இந்த மாடு நான் ஓட்டி போனேன், இந்த மாட்டை ஓட்டு போய் அதில் நிற்க விட்டேன். மாடு இப்படியே நின்னுங்குது. இந்த டாக்டர் வந்தாரு, மாடு எட்டு வரைக்குமே அவரு என்ன பண்ணாரு, குறுக்கில் ஒரு கை விட்டாரு.
ஆ ஆமா.
மாடு இப்படியே நின்னுங்குது.
ஆ
அவரு டாக்டர் என்ன பண்ணாரு, கைக்குள்ள ஒரு செட்டு கையில போட்டுக்கினாரு.
ஹை க்ளோஸ். ஆ
அப்புறம் டாக்டர் ஆச்சு, சும்மாவே கைக்குள்ள போட்டு 2000 3000 ஏமாத்துறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியே மாட்டு வாழை தூக்குறாரு பாரு, அப்படியே சூத்துல லைட் அடிக்காரு, சூத்துல கீச்சாடு போறாரு பாரு.
ஆ
பல்பு பீஸ் போட்டுற பாவிய.
யாரால? யாரால?
ஏய், மாடு சனியாகி போச்சு, மாடு சனியாயிடுச்சு.
ஏய், பிறகு என்னாச்சு?
சரி.
மாட்டை கண்ணோட ஓட்டி மாற போற வழியில 25,000 மாடு வித்து போச்சு.
ஏய்,
ஆடா பாய்ங்க, பல நாளா விற்காத மாடு அன்னைக்கு ஊசி போட்ட உடனே மாடு வித்து போச்சு.
வித்துச்சு. 10,000 கங்கார முந்திர போட்டேன், 15,000 என் ஜோப்பில போட்டேன்.
ஆ சபாஷ்.
போட்டுட்டு வீட்டுக்கு வந்துனே இருந்தேன். இதே மாதிரியே எங்க அக்கா ஒண்ணு வயசுக்கு வந்து 18 வருஷமா வீட்டுல இருக்கிறான்.
ஆடா பாவமே.
கல்யாணமே ஆகல.
எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
அடப்பா என்ன ஜாதகம் எதனா போய் பார்த்தியா?
எல்லாத்தையும் பார்த்துக்கிற சத்தியமா உங்க அம்மா மேல விட்டு சொல்றேங்க.
ஆ ஆணி விட்டாடி அதை சுத்தி எடுத்து அடிச்சு அடிச்சு சொல்லு.
சத்தியமாங்க.
சரி.
தினந்தோறும் ஒரு மாப்பிள்ளைங்க வராங்க, பாக்குறாங்க,
ஆ ஆ
பாக்குறாங்க,
போயிடுறாங்க,
ஐயோ,
போய்கிட்டே இருக்காங்க, வராங்க, பாக்குறாங்க, போறாங்க.
வராங்க, பாக்குறாங்க, போயிடுறாங்க.
ஏண்டா வராது இருந்தா கூட பரவாயில்ல, வந்து வந்து போனா வேற யாரும் அந்த பொண்ணை கட்டுவான்?
என்னடா இது பண்றதுன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு தினமலை உட்கார்ந்து இருந்தேன்.
ஆ
இந்த பெரியவரை எதிரில் பார்த்தன எனக்கு தூக்கிச்சு.
அடே அடே என்ன தூக்கிடுச்சியா?
யோசனை யோசனை. அடே அன்னைக்கு அந்த பெரியவர் சொன்னாரு, மாட்டை சென்னை கோட்டுமா வித்துரு சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
காளி மாடா ஓட்டி போனா வியாபாரம் ஆகாது.
ஆவாது
சென ஊசி போட்டு நீ சென மேல தும்ப விட்டேன்னா வியாபாரம் ஆயிடும்.
வியாபாரம் சொன்னாரு.
நல்லா 10,000 விற்கிற மாடு 25,000க்கு வித்தியா?
விட்டுச்ச.
இந்த யோசனை உனக்கு வந்துடுச்சு.
அடே அன்னைக்கு அந்த மாட்டுக்கே யோசனை சொன்னாரு, நம்ம ஏன் நம்ம அக்காவை சென்னையாக்க கூடாது?
ஆமாண்டா,
ஆ தான் சரி. நீ செய்ய வேண்டிய இல்லை இல்லை இல்லைங்க, நீ செய்ய வேண்டிய இடத்து இந்த வேலையை ஒழுங்கா செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காரா?
மாடும் அக்கா ஒண்ணுதான். இன்னைக்கு ஏன்டா இந்த தத்தல் செல்வம் நிக்க போறேன்?
நம்ம வீட்டுல எதனா அக்கா இருக்குது?
ஆடா தொடப்ப கட்டா.
ஏய் எனக்கு
ஏய்,
எங்க அடிக்கிறானே தெரியலப்பா. எப்பா வெறிய எடுத்தவங்க தெரியுமா?
எங்க வேணாலும் வரும்.
ஏய் பா குரோஜா, ஏய் பா, ஏய் பைத்தியம் தான்.
ஏய், போனால் போகட்டும். கால தாமதம் என்னவென்று கேட்டால் கட்டு கதைகளை கொட்டியாவது கொண்டிருக்கிறார்.
ஆமா
ஏய், நமது நாட்டின் நலனை விசாரிக்க வேண்டும், தகுந்த ஒரு பதில் உரைக்க வேண்டும்.
சரிங்க. ஆ சரி.
சரியா?
ஆ ரைட்.
நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கு நலமுடனே வாழ்கின்றாரா?
நாட்டில் உள்ள மாதர் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கிறாரா?
இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கு நலமுடனே வாழ்கின்றாரா? துன்பங்களை நீக்கி,
துன்பங்களை நீக்கி
துன்பங்களை நீக்கி அவர் இன்பமுடன் வாழ்கின்றாரா?
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கிறாரா?
காவலா, நமது நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் யாதொரு குறையும் இன்றி செல்வ செழிப்போடு செழிப்பாக வாழ்கின்றார்களா?
ஐயா எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க.
முறையிட்டு பார்த்தாலும்
குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
அப்படியா?
150 ரூபா கொடுத்து வாங்கினாலும் 10 ரூபா ரிட்டர்ன் கொடுத்துறாங்க. பாட்டில் கொடுத்தா
இந்த பாட்டில் பொறுக்கிற புத்தி போல உன்னை விட்டு
கம்பெனிலே ஒரு ஆளை வச்சுக்கிறேன் பாட்டில் போட்டு.
யார் அது?
வருவான் வருவான்.
யார் அது? ஏய், பள்ளி செல்லும் பிள்ளை எல்லாம் தினம் பாடசாலை செல்கிறாரா? பள்ளி செல்லும் பிள்ளை எல்லாம் தினம் பாடசாலை.
துன்பங்களை நீக்கி,
துன்பங்களை நீக்கி
துன்பங்களை நீக்கி அவர் இன்பமுடன் வாழ்கின்றாரா?
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கிறாரா.
பத்தியா நைட்டு நேரத்தில் யாரும் கேட்க மாட்டேன்னு வைக்க தூக்கி மாட்டேன் பாரு.
காவலா,
இந்த மாதிரி ஆளு ஊருக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்கப்பா, வைக்க மூட்டை காணாம போச்சு. ஏய்
ஏய் போன போகட்டும். நமது நாட்டிலே இருக்கின்ற பள்ளி பருவ குழந்தைகள் அனைவரும் அனைவரும் தவறாது பாடசாலைக்கு சென்று பயின்று வருகிறார்களா?
வயிற்று வருகிறார்கள் ஐயா.
அப்படியா?
ஆமாங்க
ஆலயங்கள் அனைத்திலும் ஆறு கால பூஜை
ஆலயங்கள் அனைத்திலும் அதிகால பூஜை நடக்குதா.
ஆலயங்கள் அனைத்திலும் ஆறு கால பூஜை துன்பங்களை நீக்கி,
துன்பங்களை நீக்கி
துன்பங்களை நீக்கி அவர் இன்பமுடன் வாழ்கின்றாரா?
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றாரா.
காவலா, நமது நாட்டில் இருக்கின்ற அனைத்து ஆலயங்களிலும் ஆறு கால பூஜை அனுதினமும் தவறாத சிறப்புடனே நடக்கின்றதா?
ஐயா. ஆ நடக்கிறது ஐயா, நடக்கிறது
நீங்க தானே கேட்கிற, நான் பேசுறேன். நடக்கிறதா? அது மட்டும் கிடையாதுடா. நாட்டு நலனை விசாரித்தோம்.
ஆமா
எனக்கு இருப்பது ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி.
ஆமாங்க. சேனாபதி.
ஏய், குழந்தையாக இருந்தவன் வாலிபம் பருவம் வந்து விட்டான்.
ஆமாங்க. ஆ
ஆகையால் சான்றோர்கள் பெரியவர்கள் உரைத்திருக்கின்றார்கள், காலமறிந்து பயிர் செய்.
ஆமாங்க.
என்னது?
கால மறைந்த பயிற்சி.
காலமறிந்து பயிர் செய்.
ஆமா
அது போன்று தகுந்த நேரத்தில் தகுந்த பருவத்தில் மணமகளை பார்த்து மணமுடிக்க வேண்டும் என்று மகனுக்கு.
ஆமாங்க.
அது மட்டும் இல்ல, எனக்கு வயதாகி கொண்டே இருக்கின்றது அல்லவா? இந்த நாட்டின் பொறுப்பை உனக்கு ஒப்படைக்க வேண்டும்.
ஒப்படைக்க வேண்டாம்.
பார்க்க வேண்டும்.
ஆமாங்க.
ஓடி வா.
புறப்படு.